சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை நீல நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய 8வது தமிழ் வேதம் திருவாசகத்தில் 48வது திருப்பதிகம் பண்டாய நான்மறை. இந்த பதிகத்தில் 3வது பாடலை சிந்திப்பதற்கு இன்று சிவபெருமான் நமக்கு திருவருள் அளித்துள்ளார். மாணிக்க வாசக பெருமானுடைய திருவடியை வணங்கிக் கொண்டு பாடலை தெரிந்த அளவில் பெரும்பற்ற புலியூரானை பாடி பேசி அவன் பெருமைகளை நாம் அறிவோம். திருச்சிற்றம்பலம். காட்டகத்து வேடன் கடலில் வலைவாணன், காட்டகத்து வேடன் கடலில் வளைவானன் நாட்டில் பரிபாகன், நாட்டில் பரிபாகன் நம் வினையை வீட்டி அருளும் பெருந்துறையான். நாட்டில் பரிபாகன் நம் வினையை வீட்டி அருளும் பெருந்துறையான், அருளும் பெருந்துறையான் அம் கமலபாதம் மருளும் கெட நெஞ்சே வாழ்த்து. பெருந்துறையாம் அம் கமலபாதம் மருளும் கெட நெஞ்சே வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். நெஞ்சத்துக்கு ஆணை பிறப்பிக்கிறார் மாணிக்க வாசக பெருமான். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை அப்படின்னு நம்ம தன்னுடைய நெஞ்சத்துக்கு ஆணை பிறப்பிப்பார் திருநாவுக்கரசு பெருமானார். இந்த பாட்டில் காட்டகத்து வேடன் கடலில் வளைவானன் நாட்டில் பரிபாகன் அப்படிங்கிறார். இது திருவிளையாடல் புராணத்துல 3 படலங்களாக இந்த ஒரு வரலாறை நாம் சிந்திக்கலாம். காட்டகத்து வேடன் என்றது அர்ஜுனன் தபசு வேண்டி பாசுபத அஸ்திரம் வேண்டி சிவபெருமானை நோக்கி காட்டில் தவம் பண்ணும்போது அவனுக்கு போய் அருள் செஞ்சதுதான் காட்டகத்து வேடன். அது ஒரு சுவாரஸ்யமான அருள் வரலாறு திருவிளையாடல் புராணத்தில். அதை சுவாமி சொல்றாரு காட்டகத்து வேடன். அடுத்தபடியாக கடலில் வளைவானவன். சுவாமி உமைய பார்வதியை ஒரு மீனவனாக சென்று வலையை வீசி பெரிய மீனை பிடித்து அங்க உள்ள அந்த திருமுறை அந்த வேதங்கள் அடங்கிய ஒரு நூலை பெருமான் வந்து பெரிய மீனை பிடிச்சி அதை கொண்டுட்டு வந்து கொடுத்து உமாதேவியை அங்கே திருமணம் செய்கிறார். அதனால் அது அந்த வரலாறை இங்கே சொல்கிற கடலில் வளைவானனாக சென்று உமாதேவியை மணந்த வரலாறு, அது ஒரு படலம். நாட்டில் பரிபாகன் என்றது, அதாவது கடலில் வளைவானவன் என்றது கடலில் போய் வலையை வீசி திருக்கோலத்தை குறிக்குது அந்த இது. நாட்டில் பரிபாகன் என்றது வந்து நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து அரிய அந்த பாடலில் சொல்றார் பார்த்தீங்களா. நரியை எல்லாம் குதிரையாக்கினார் சுவாமி. அந்த நரி பரியாக்கின காலத்தில் குதிரை சேவகனாக வந்த திருக்கோலத்தை இங்கே மாணிக்கவாசக பெருமான் நமக்கு அருளுகிறார். அதுக்கு பிறகு இந்த மூன்று அன்பர்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு வந்த திருக்கோல மூன்று அன்பர்கள் அப்படின்னா நமக்கு தெரியும், பிரம்மா விஷ்ணு ருத்ரனுக்கு அருள் செஞ்ச அந்த கோலத்தை குறிக்குது. நம்மளுடைய வினையெல்லாம் வீட்டி அருள், நம்மள்ட்ட இருக்கிற வினையெல்லாம் நம்மள்ட்ட இருந்து வெளியாக்கி அருள் செய்யக்கூடியவர் அண்டர். அதான் வினையை வீட்டி அருளும் பெருந்துறையான் அப்படின்னு சொல்றாரு சுவாமி இங்கே வந்து. எனவே தம்மை போல அடியார் பலரையும் குறித்தது, தம்மை போல அடியார் பலரையும் குறித்து நம் வினையை என கூட்டியபடியாம் அது பாகன் என்பதற்கு பாகனாய் என்பது பொருள் கூறுக அப்படின்னு சொல்றாரு. பாகனாய் வந்திருக்கார் பெருமான் நமக்கெல்லாம். யானை பாகன்னா யானையை வழி நடத்துபவர். அது மாதிரி நமக்கு நம்மளையெல்லாம் வழி நடத்தக்கூடிய பாகனாக நமக்கு வினையெல்லாம் நம்மள்கிட்ட போக்கி நம்மளை வழிநடத்தக்கூடியவராக பெருமான் இருக்கிறார் என்பதற்கு பொருளாக இங்கே கூறப்படுகிறது. பிற துன்பங்களே அன்றி மூல மலமும் கெட என பொருள் தருகிறது இந்த சொல். எந்த சொல்? மருளும். மருள் நீக்கியார் சுவாமிக்கு பேரு, திருநாவுக்கரசு பெருமானாருக்கு. நம்மள்கிட்ட இருக்கிற அறியாமை, மூல மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை இதெல்லாம் போக்கக்கூடிய பெருமான் மருள் நீக்கியார். அதெல்லாம் நீக்குவதற்காக வந்தாருங்கிற மாதிரி இங்க மருளும் கெட, உங்கள்கிட்ட இருக்கிற ஆணவம், கன்மம், மலம், நான் என்ற அகந்தை, நம்மிடம் எல்லாம் இருக்கிறது, நம் தான் எல்லாம் தெரிந்தவன் அப்படிங்கிற அந்த மலங்கள், ஆணவ மலம், கன்ம மலம், மாயை நம்மளை மறைச்சி நீங்கள் நல்லவர்களாக இருக்க நினைத்தாலும் நாம் தன்னிடத்தில் உள்ள அந்த மாயை நம்மை ஏதாவது பேச வச்சு சிக்கலில் மாட்டி விட்டுருங்க. இதையெல்லாம் போகணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா சிவபெருமானாருடைய அந்த திருவடி பாடல்களை வாழ்த்தி நாம் பெருமானுக்கு நாம் பாட வேண்டும். அதுதான் சொல்றாரு, நெஞ்சே நீ வாழ்த்து. யார? நாட்டில் பரிபாகனாக வந்து நம்மை காக்கக்கூடிய பெருமான், அர்ஜுனனுக்கு பாசுபதம் அளித்த காட்டகத்து வேடனாகிய சிவபெருமான், கடலில் வளைவானவனாக வந்து உமாதேவிக்கு மணக்கோலத்தை காட்டிய பெருமான், நம்மக்கிட்ட இருக்கிற வினையெல்லாம் துரத்தக்கூடிய பெருமான் நம்மளுடைய சிவபெருமான். திருப்பெருந்துறையிலே எழுந்தருளி இருக்கின்ற இந்த சிவபெருமானை நெஞ்சே நீ வாழ்த்து. வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் கொண்டு துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலம். ரொம்ப நாள் நம்ம வந்து சுவாமியை வந்து, சுவாமி நல்ல தலையை கொடுத்துருக்கிறார், நல்ல வாயை கொடுத்துருக்கிறார், எல்லாம் கொடுத்தும் நம்ம வந்து அவரை வணங்காம ரொம்ப நாள் வீணாக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி நாவுக்கரசு பெருமானார் வருந்துவார். அந்த மாதிரி நாமும் வருந்தி இதற்கு பிறகாவது சிவபெருமானை உள்ளத்திலே வைத்து சிவாய நம நமச்சிவாய மந்திரங்களை ஜெபித்து திருமுறை பாடல்களை பாடி சைவ சித்தாந்த நூல்களையும் கற்று திருமுறை பாடல்களையும் கற்று பெருமானாரிடத்துல நம்மளுடைய வினையை போக்கி நமக்கு நல்லதொரு வாழ்வை கொடுக்க வேண்டும் என்று விண்ணப்பமாக திருமுறை பாடல்களை சிவபெருமானாருடைய திருவடிக்கு விண்ணப்பம் செய்து வாழ்வில் நாளும் வளம் பல பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா திருச்சிற்றம்பலம்.